எல்லாரும் ஹாப்பி. காரணம் ஜேபி மசாலா. சமைக்க ஈஸி, சாப்பிட ரொம்ப டேஸ்டி. ஜேபி மசாலா.
நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இடையே நடைபெற்ற வாக்குவாதம் குறித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. வா என் துரோகி நண்பா என்று அழைத்த ராகுல் காந்தியுடன் கை குலுக்க மறுத்த மத்திய அமைச்சர் நாட்டின் எதிரி என்றும் கடுமையாக சாடினார். மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டுவை துரோகி என்று விமர்சித்த ராகுல் காந்தி ஒட்டுமொத்த சீக்கிய மத மக்களை அவமதித்து விட்டதாக பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகம் முன்பு பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
எல்லாரும் ஹாப்பி. காரணம் ஜேபி மசாலா. சமைக்க ஈஸி, சாப்பிட ரொம்ப டேஸ்டி. ஜேபி மசாலா.